Hello friend, வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்ஐசி பில்லெல்லாம் வந்து நம்ம ஆஃபீஸுக்கெல்லாம் போய் கட்ட வேண்டியதாக இருக்குது. எங்கள் பிரான்ச் எங்கெங்கே இருக்குன்னு போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்லேயே ஆன்லைன்லேயே ஒரு ஜஸ்ட் ரெண்டே நிமிஷத்தில் கட்டிடலாம். அதுக்கு நம்ம ரிஜிஸ்டர்லாம் பண்ண தேவையில்லை. அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிக்குவோம். கூகுளில் போயிட்டு எல்ஐசி ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் வரதுக்கு பாருங்கள், பே your life insurance ப்ரீமியம்னா அதை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிட்டு ரைட் சைடில் பாருங்கள், பே ப்ரீமியம்னு இருக்குது பாருங்கள் மேலே ஆ டாப்பில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜுக்கு போயிடும். இதில் பாருங்கள், ரினியூவல் ப்ரீமியம் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பேஜ் வந்துடும். இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால், பாலிசி நம்பர் இருக்குங்க இல்லைங்களா, அந்த நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் அந்த பாலிசியில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற மொபைல் நம்பரு என்னவோ அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். அதே மாதிரி இமெயில் ஐடியும் வந்து நம்ம பாலிசி எடுக்கும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ, என்ன இமெயில் ஐடி கொடுத்தோமோ அதை தான் கொடுக்கணும். மாற்றி கொடுக்கக்கூடாது, மாற்றி கொடுத்தா எடுத்துக்காது. ஓகே, டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக கொடுங்க. இந்த பாலிசி ஹோல்டர் என்ன அவருடைய டேட் ஆஃப் பர்த்தோ அதை கொடுங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் கீழே வாங்க. அப்படியே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே இறக்கிக்கலாம். அதில் ஐ அக்ரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை அக்ரி டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே வந்துடும். வந்துட்டு தான் பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வந்துருச்சு. இது மேலே பாருங்கள், இன்னும் வேறு ஏதாவது பாலிசி நம்பர் இருந்தாக்கா நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை பாருங்கள், இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து கட்டிடலாம். இல்லை ஒன்றே தான் சொல்லிட்டாக்கா நம்ம பே பண்ணிடலாம். பாருங்கள், செக் பேன்னு இருக்குது பாருங்கள். இதில் பக்கத்தில் பாருங்கள், பேடிஎம்னு இருக்குது, இல்லை பில் டிஸ்க்குன்னு இருக்குது. நம்ம எதில் வேணுமோ அதை பண்ணிக்கலாம். நான் வந்து பில் பேடிஎம் இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் அமௌண்ட்லாம் போட்டிருக்குது. செக் பேன்றதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துங்க அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஜிபே அது மாதிரி கூட பண்ணலாம், டெபிட் கார்டில் பண்ணலாம். பண்ணிட்டு இப்போ செக் பேன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணோம்னா நமக்கு உள்ளே பாருங்க போகும். Check pay check pay ஆ tick பண்ணுங்கள். டிக் பண்ணோன்னா உள்ளே போவோம். உள்ளே போனால் இதில் பாருங்கள் இருக்குது, யூபிஐ இருக்குது, நெட் பேங்கிங் இருக்குது, ஆக்சிஸ் பேங்க் கிரெடிட் கார்டு இருக்குது, இல்லை ப்ரீபெய்ட் டெபிட் கார்டு இருக்குது. நான் ப்ரீபெய்ட் டெ டெபிட் கார்டுன்னு இருக்குங்க, இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட கிரெடிட் கார்டு தான் இருக்குது, இதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டோம்னா இதோட கார்டு நம்பர் இதெல்லாம் போட்டோம்னா செக்யூரிட்டி ரீசனுக்காக நான் காட்டல. அதெல்லாம் என்ட்ரி பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து இதில் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள்.
சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாரு பில் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதோடைய பில் அமௌண்ட்டு எல்லாமே பாருங்க டீட்டெயிலாக வந்துருச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். இதை வந்து அக்னாலஜ்மெண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக சேவ் ஆகிடும். பண்ணி சேவ்னு போட்டு கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிஸ்டத்துலேயே பிடிஎஃபாக சேவ் ஆகிடும். அப்புறமா நீங்கள் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடலாம். ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா பாருங்கள், இதுலேயே விலகு ரைட் சைடில் மேலே இருக்கு பாருங்கள், டவுன்லோட் ரிசிப்ட்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ணி கூட நீங்கள் பேமெண்ட்டு இது பேமெண்ட் கட்டின ரிசிப்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இது போல் வீடியோலாம் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்லாம் இதில் கீழே சொல்லுங்கள். Thank you.